நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதாயினும் பயனில்லை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
அமைச்சர்கள் மிரட்டுவதாக பெண் எம்எல்ஏ குற்றச்சாட்டு. சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ. துணை தாசில்தார் பணியிடங்களுக்கான தேர்வு 101 மையங்களில் 37,000 பேர் எழுதினர்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி அரசின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் 30 துணை தாசில்தார் பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு இன்று 101 மையங்களில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இத்தேர்வினை 37,349 பேர் எழுதுகின்றனர். புதுச்சேரி அரசின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் 30 துணை தாசில்தார் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு கடந்த மே 28ஆம் தேதி வெளியான நிலையில் இப்பணிக்கு மொத்தம் 37,349 விண்ணப்பங்கள் பெறப்பட்டன.
போட்டித் தேர்வு இன்று 2 அமர்வுகளாக காலை 10 மணி முதல் 12 மணி வரையிலும், மதிய அமர்வு 2:30 மணி முதல் 4:30 மணி வரையிலும் நடைபெறுகிறது. புதுச்சேரியில் காஞ்சி மாமுனிவர் பட்ட மேற்படிப்பு மையம், தாகூர் கலைக்கல்லூரி, பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி உள்பட 80 மையங்களிலும், காரைக்கால் 12, மாஹே 3, ஏனாம் 6 என புதுச்சேரி மாநிலம் முழுவதும் மொத்தமாக 101 மையங்களில் தேர்வு நடைபெற்று வருகிறது. மேலும் தேர்வு நடைபெறும் மையத்தின் நுழைவுவாயில் காலை 9:30 மணி மற்றும் மதியம் 2 மணி ஆகிய நேரங்களில் மூடப்படும். அதற்கு பிறகு எந்த தேர்வருக்கும் நுழைவு அனுமதி வழங்கப்பட மாட்டாது. 4 பிராந்தியங்களிலும் உள்ள அனைத்து தேர்வு மையங்களிலும் மொபைல் இணைய சேவை தடுப்பு, CCTV கண்காணிப்பு, தேர்வர்களின் உடல் சோதனை, பயோமெட்ரிக் வருகை பதிவு உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. தேர்வர்கள் தங்களது அனுமதி அட்டைகளில் அச்சிடப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். முறைகேடுகளில் ஈடுபட்டால் FIR பதிவு செய்வது, எதிர்கால தேர்வுகளிலிருந்து நீக்கம் செய்யப்படுவார்கள் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி காலதாமதமாக வந்த தேர்வர்கள் சிலர் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
போற வழியில இருந்து நம்மள வேவ் பாக்குறதுக்கு ஆளுல இருந்து ஒரு ஸ்பை எல்லாம் நம்மள சுத்திட்டே இருக்கும். இந்த மாதிரி ஸ்பை பண்றதுல இருந்து எல்லாமே நம்மளுக்கு தெரியும். என்னோட போனா இருக்கட்டும், அதை வந்து நீங்க என்னோட போனோட டீட்டெயில் கலெக்ட் பண்றதுல இருந்து அதெல்லாம் எப்படி நீங்க வாங்குறீங்க? மேபி நீங்க எல்லாம் கவர்மெண்ட்குள்ள இருக்கிறதுனால வாங்குறீங்க. அதெல்லாம் நீங்க வாங்குறது எனக்கு தெரியும். எனக்கு சேஃப்டியான ஒரு இடத்துல நான் இல்லைங்கிறதும் எனக்கு தெரியும். அதை விட முக்கியமான விஷயம், ஒரு இதெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். ஒரு பெரிய அதிகாரி, நம்ம அதை சொல்லக்கூடாது பேரை, அந்த அதிகாரி அங்க உட்காந்துக்கிட்டு நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நான் என்னங்க பண்ணுவேன்னு கேக்குறப்ப அவங்க சொல்றாங்க, வேணும்னா ஒண்ணு பண்ணுங்களேன், உங்களோட சொத்துக்கள் எல்லாம் நீங்க வந்து மாத்தி வச்சிருங்க வேற யார் பேர்லயாவது, சேஃப் தானே. இப்ப கூட இந்த பிளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சுல, அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப உஷாராயிட்டாங்க, யாருக்கு எப்ப என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு ஒரு அதிகாரி அந்த மாதிரி சொல்ற. என்ன மாதிரி அவங்க இன்ஃபுளுயன்ஸ் நீங்க பண்ணியிருந்தா ஒரு அதிகாரி இவ்வளோ ஒரு நக்கலானது அதையும் கேட்டுக்கிட்டு நான் அப்பதான் யோசிச்சேன், ஒரு காமன் மேனுக்கெல்லாம் என்ன மாதிரி நடக்கும். நம்ம ஒரு எம்எல்ஏவா இருக்கோம், ஒரு எக்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்கோம், ஒரு மினிஸ்டரோட பொண்ணா இருந்திருக்கோம், நமக்கே இவ்வளோ பிரச்சனைனா அப்ப அவங்க எல்லாம் எவ்வளோ மக்கள்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி தான் சர்வே ஆயிட்டு இருக்கோம். ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எவ்வளோ என்ன பண்ணாலும் என்ன பெருசாலாம் பாதிக்காது. இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நிறைய கஷ்டப்பட்டாச்சு, எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் அரசியலுக்கு வரோம். இங்க ஒன்னே ஒண்ணுதான், மக்களுக்கு நல்லது செய்யணும். ஒன்னா சாதிக்க முடியாதுங்கிறது எதுவும் கிடையாது, அதை பண்ணணும். அதை விட இப்ப வரைக்கும் உங்க பேரை நான் சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம், நீங்க எவ்வளவு நான் மினிஸ்டரா இருந்தப்போ என்ன டார்ச்சர் பண்ணீங்க, இதெல்லாம் சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம், என்னோட சிஎம் மட்டும்தான், என்னோட அப்பா ஸ்தானத்துல இருக்க சிஎம், அவருக்காக மட்டும்தான் நான் யார் பேரையும் சொல்லாம இருக்கேன். அவரு தான் உன்னுடைய எலெக்ஷன் வேலையை மட்டும் போய் பாரு, நீ மத்தது எதையுமே காதுல வாங்காதுன்னு. ஆனா திருப்பி திருப்பி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அட்லீஸ்ட் உங்களுக்கு நான் நீங்க டிஸ்டர்ப் பண்றது எனக்கு தெரியுதுன்னாவது உங்களுக்கு தெரியணும்ல. எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணாலும் தெரியாதுன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் தயவு செய்து ஒரு என்னை டார்ச்சர் பண்றதெல்லாம் விட்டுட்டு போய் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா ஜனங்க, அவங்களுக்கு வேலை பாருங்க, அவங்களுக்காக உழைங்க. அவங்க தான் நம்ம முதலாளி. நம்மளுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா ஜனங்க, அவங்க தான் நம்ம முதலாளி. நம்ம முதலாளிங்களுக்கு நம்ம ஒழுங்கா வேலை பார்த்து கொடுக்கணும். அதை முதல்ல தயவு செய்து பண்ணீங்கன்னா, இல்லை என்கிட்ட பணம் இருக்கு நான் என்ன வேணா மிரட்டுவேன் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் ஆள் கிடையாது. எனக்கு உங்ககிட்ட வரணுங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம இப்பதான் மக்கள்கிட்ட போய் நிக்கணும். அவங்க தான், அவங்க பார்த்து ஏதாவது செய்யணும், அவ்வளவுதான். எனக்கு மித்த யாருமே இப்போதைக்கு அவசியமே கிடையாது. தயவு செய்து திருப்பியும் சொல்றேன், ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இவ்வளோ பேசிட்டு அந்த வார்த்தையை கூட சொல்லாம போறேன். அது எங்க ஐயா என்ஆர் ஐயாக்காக மட்டும்தான். அவருக்காக தான் நிறைய பொறுத்து போயிட்டு இருக்கேன். பாவம் அவரே நிறைய பொறுத்து போயிட்டு தான் இருக்காரு. பட் சொல்றேன், இதெல்லாம் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுட்டு அமைச்சர்கள் கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் இன்னொரு 8 மாசம் தான் இருக்கு எலெக்ஷன் எல்லாம் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மக்களுக்கு எப்பயாவது போய் நல்லபடியா செஞ்சுட்டு வேலையை பாருங்க. என்னையும் வேலை பார்க்க விடுங்க. என்னை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. ஒரே பொண்ணு தான், நம்மளுக்கு குடும்பம்னா நம்ம அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க தான். அவங்கள பார்த்துக்கிறது என்னோட கடமை. அதெல்லாம் பார்த்துக்கணும். கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத செலவு. ஒரு 10,000 ரூபா ஒரு வக்கீல் கொடுக்குறோம், அதை என் கூட நிற்கிறேன் அவனுக்காவது பாவம். நம்ம பசங்க அவ்வளோ பேர் கஷ்டப்படுறானுங்க, செஞ்சு உதவி பண்ணலாம், படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டலாம், எவ்வளோ இருக்கு. இந்த மாதிரி நல்லதா 4 விஷயம் செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் இப்படிதான் பண்ணுவேன்னு இருந்தீங்கன்னா பொம்பளைங்கிறதுனாலலாம் பார்க்காதீங்க. நிறைய பேர் வந்து எல்லா தொகுதியிலையும் பொம்பளைங்க ஓட்டு அதிகம். பெண்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நான் பேசும்போது கூட நிறைய லேடிஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க நான் யாரை பேசுறேன்னு. அதனால.
நல்லம்பல் ஏரியில் குறிப்பிட்ட அளவை விட அதிக அளவில் மணல் அள்ளப்பட்டு பாதிப்பு ஏற்படுவதாக சுற்றுப்பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் லாரி சிறைப்பிடிப்பு, அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதம். நல்லம்பல் ஏரியில் ரயில்வே பாதை அமைத்தல், உயர்கல்வி நிறுவன கட்டுமானம், 4 வழிச்சாலை அமைப்பு உள்ளிட்டவற்றுக்கு அரசு துறையின் அனுமதியின்படி மணலை ஒப்பந்த நிறுவனத்தினர் எடுத்து செல்கின்றனர். அளவுக்கு அதிகமான ஆழத்தில் மணல் எடுப்பதாகவும் இதனால் தங்களுக்கு பாதிப்பு நேரும் என கூறி ஏரி அருகே உள்ள கிராமத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் சனிக்கிழமை காலை மணல் ஏற்றிக்கொண்டு புறப்பட்ட டிப்பர் லாரிகளை 50க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட கிராமத்தினர் சிறைப்பிடித்தனர். தகவல் அறிந்த காவல்துறையினர், பொதுப்பணித்துறையினர் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் பொதுப்பணித்துறை ஊழியரிடம் பொதுமக்கள் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். விரைவில் ஆய்வு செய்ய வேண்டுமென கோரிக்கை விடுத்து 4 மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கிராமத்தினர் கூறுகையில், நல்லம்பல் ஏரியில் வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக மணல் எடுக்கப்படுகிறது. அரசு நிர்வாகம் இந்த ஏரியில் மணல் எடுப்பதற்கான உரிய வழிகாட்டுதலை அளித்துள்ளது. ஒப்பந்ததாரர்கள் அதனை பொருள்படுத்துவதே இல்லை. தற்போது 60 முதல் 70 அடி ஆழத்தில் ஆங்காங்கே மணல் எடுத்துள்ளனர். தண்ணீர் தேங்கும் பொழுது ஆழமான பகுதி யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. இது பேராபத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். மேலும் ஏரியில் சுற்றுலா மேம்பாட்டுக்கான திட்டம் அமல்படுத்த கரை கட்டப்பட்டது. இதனை தற்போது ஒப்பந்த நிறுவனத்தை சேர்ந்தோர் உடைத்துவிட்டனர். பருவமழை காலம் வரும்பொழுது ஏரிக்கு தண்ணீர் வரும் பட்சத்தில் பலமில்லாத கரைகளால் நல்லம்பல் மற்றும் சுற்று வட்டார குமாரக்குடி, சேத்தூர் ஆகிய பகுதி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஏரியில் தோண்டப்பட்ட பகுதி நோக்கி நிலத்தடி நீர் பாய்வதால் குடியிருப்பு பகுதி வேளாண் நிலப்பரப்பில் ஏற்கனவே அமைத்த ஆழ்துளை கிணற்றிலிருந்து தண்ணீர் பெற முடியவில்லை. அரசு நிர்வாகத்தினர் வந்து ஏரியை ஆய்வு செய்ய வேண்டும். அளவுக்கு அதிகமாக மணல் எடுப்பதை தடுக்க வேண்டும். ஏற்கனவே எடுத்த பகுதிகளை முறையாக சீரமைக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் மணல் எடுப்பதை தொடர்ந்து தடுப்போம் என்றனர். பழமை வாய்ந்த கிளிஞ்சல்மேடு எல்லையம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தை ஒட்டி புனித நீர் எடுக்கும் நிகழ்ச்சி கோலாகலம். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த 2 ஆண்டுகளாக திருப்பணி வேலைகள் நடந்து வந்த நிலையில் திருப்பணிகள் நிறைவு பெற்று 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி எல்லையம்மனுக்கு புனித நீர் எடுக்கும் நிகழ்வு காரைக்கால் அம்மையார் சந்திர புஷ்கரணியிலிருந்து எடுக்கப்பட்டது. முன்னதாக சந்திர புஷ்கரணிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு யானையின் மீது புனித நீர் அடங்கிய கலசத்தை சுமந்து சிவாச்சாரியாரும் அதனைத் தொடர்ந்து 11 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் குடங்களில் புனித நீரையும் முளைப்பாலையும் எடுத்து ஊர்வலமாக வந்தனர். அப்போது பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், கோலாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய நடனத்துடன் புனித நீர் ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வரும் 2ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கவுள்ளது.
புதுச்சேரியில் முன்னாள் பெண் அமைச்சரின் தூண்டுதலின் பேரில் அவருடைய முன்னாள் கணவருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருப்பதால் பிரிந்து வாழும் கணவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கும் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான சந்திர பிரியங்கா. புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம். இவர் புதுச்சேரியின் முன்னாள் பெண் அமைச்சரும் தற்போதைய நெடுங்காடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சந்திர பிரியங்காவின் கணவராவார். இவர்கள் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக தற்பொழுது பிரிந்து வாழ்கின்றனர். இந்நிலையில் காரைக்கால் நெடுங்காடு பகுதியைச் சேர்ந்த சந்தனராஜ் என்பவரின் செல்போன் வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து சண்முகத்திற்கு 2 நாட்களாக வாய்ஸ் மெசேஜ் வந்துள்ளது. அதில் ஒரு நபர் சண்முகத்தை அவதூறாக பேசி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனிடையே கொலை மிரட்டல் சந்திர பிரியங்கா தூண்டுதலின் பேரில் நடந்திருக்கலாம் என சண்முகம் கொடுத்த புகாரின் பேரில் லாஸ்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்காவின் முன்னாள் கணவர் சண்முகத்திற்கு மிரட்டல் விடுத்த நபர் ஈஸ்வரராஜ் என்பது தெரியவந்தது. இவர் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி நிர்வாகியாக இருப்பதும் முன்னாள் அமைச்சர் சந்திர பிரியங்காவின் உறவினர் என தெரியவந்ததை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ஈஸ்வரராஜை தேடி வருகின்றனர். ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் சந்திர பிரியங்காவை அமைச்சர்கள் இருவர் டார்ச்சர் செய்வதாக வீடியோ வெளியிட்டு அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அவரது முன்னாள் கணவருக்கு அவரின் தூண்டுதலின் பேரிலேயே கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக பிரிந்து வாழும் கணவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் கோரிமேடு பகுதியில் அமைந்துள்ள அரசு நிறுவனமான அமுதசுரபி மருந்தக பெயர் பலகையை அடித்து உடைத்த நிர்வாகிகள். புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து கடை மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் தமிழில் பெரியதாக அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து பரப்புரை மேற்கொண்டனர். மேலும் தமிழில் பெயர் வைக்காத கடைகளுக்கு எச்சரிக்கையும் விடுத்திருந்தனர். இந்நிலையில் கோரிமேடு பகுதியில் அமைந்துள்ள அரசு நிறுவனமான அமுதசுரபி மருந்தக பெயர் பலகை தமிழில் இல்லாத நிலையில் கோரிக்கை வைத்தும் தமிழில் இல்லாத நிலையில் கண்டித்த அவர்கள் திடீரென அங்கிருந்த மரக்கட்டைகளை கொண்டு ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த டிஜிட்டல் பெயர் பலகை உடைத்தனர். தொடர்ந்து தமிழில் பெயர் பலகை இல்லை என்றால் உடைப்போம் என கூறி மற்ற கடைகளுக்கும் எச்சரிக்கை விடுத்துச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் ஓட்டு திருட்டை கண்டித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் நடந்த ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
புதுச்சேரியில் ஓட்டு திருட்டை கண்டித்து காங்கிரஸ் சார்பில் நேற்று ஊர்வலம் நடைபெற்றது. அரியாங்குப்பத்தில் புறப்பட்ட ஊர்வலத்தை முன்னாள் முதல்வர் நாராயணசாமி துவக்கி வைத்தார். அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் சூரத் ஹெக்டே, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், கமலக்கண்ணன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், வைத்தியநாதன் எம்எல்ஏ, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு, மாநில பொதுச் செயலாளர் தனுசு, முன்னாள் காங்கிரஸ் தலைவர் இளையராஜா, வழக்கறிஞர் அணித்தலைவர் மருதுபாண்டியன், மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி, வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், முன்னாள் கவுன்சிலர் குமரன், முத்தியால்பேட்டை தொகுதி செயலாளர் ராஜேந்திரன், நிர்வாகிகள் உட்பட ஆயிரக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஊர்வலம் அரியாங்குப்பத்தில் இருந்து முருங்கம்பாக்கம், முதலியார்பேட்டை வழியாக சென்று கடலூர் சாலை வெங்கடசுப்பா ரெட்டி சிலை அருகில் இரவு 7:30 மணி அளவில் நிறைவடைந்தது. இதனால் அரியாங்குப்பம் முதல் முதலியார்பேட்டை வரை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாடு முழுவதும் எடுத்துச் சென்ற மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், உண்மையான இந்த நாட்டில் வந்திருக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி என்பதை மறந்துவிட முடியாது. அந்த அடிப்படையில் வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள்ள.
காரைக்காலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சனம் செய்த நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை கண்டித்து பாஜக இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியை நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி 2 நாட்களுக்கு முன்பு விமர்சனம் செய்துள்ளார். இதற்கு நாடு முழுவதும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு பாஜகவினர் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் இன்று புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சனம் செய்த நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை கண்டித்து புதிய பேருந்து நிலையம் அருகே பாஜக இளைஞரணி சார்பில் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
காந்தி வேண்டாம், ராகுல் காந்தி வேண்டாம். குடும்ப அரசியல் அழியட்டும், குடும்ப அரசியல் அழியட்டும். வளர்ச்சி அரசியல் வாழட்டும், வளர்ச்சி அரசியல் வாழட்டும். இந்தியா முன்னேறு, இந்தியா முன்னேறு. காங்கிரஸ் வெளியேறு, காங்கிரஸ் வெளியேறு. பிரதமரை அவமதிக்கும், பிரதமரை அவமதிக்கும். உனக்கு இந்தியாவில் இடமில்லை, இந்தியாவை விட்டே வெளியேறு, இந்தியாவை விட்டு வெளியேறு. பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.
பாரத பிரதமர்.
புதுச்சேரியில் இந்திய விளையாட்டு ஆணையம் சார்பாக தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மிதிவண்டி ஓட்டும் நிகழ்ச்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவங்கி வைத்தார்.
புதுச்சேரி விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநரகம் மற்றும் இந்திய விளையாட்டு ஆணையம் சார்பாக புதுச்சேரி கேலோ உற்சவ தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு விளையாட்டு திருவிழாவின் ஒரு நிகழ்ச்சியாக பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட மிதிவண்டி ஓட்டும் நிகழ்ச்சி புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சபாநாயகர் எம்பளம் செல்வம், விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் செல்வ கணபதி, தலைமை செயலர், விளையாட்டுத்துறை செயலாளர் மற்றும் பல்வேறு துறை செயலர்களும் காவல்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குனர் வெர்பினா ஜெயராஜ் செய்திருந்தார். நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்காலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இரத்த தானம். நாட்டின் 79வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் சுதந்திர தினத்தை போற்றும் வகையில் காரைக்காலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. காரைக்காலில் உள்ள தவ்ஹீத் ஜமாத் அலுவலகத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் ஜாகீர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மருத்துவ சேவை அணி சார்பில் தொடர்ந்து பல்வேறு நாட்களில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தின் 65வது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி விநாயகர் வெள்ளிமயில் வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பிரம்மோற்சவ விழா விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு உற்சவ சாந்தி 108 சங்க அபிஷேகத்துடன் 24 நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு 65வது பிரம்மோற்சவ விழா 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் பல்வேறு வாகன புறப்பாடு நடைபெற்று வருகின்ற நிலையில் இன்று விநாயகர் பெருமான் வெள்ளிமயில் வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். கவிஞர் புதுவை சிவம் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி காமராஜர் சாலை சித்தன்குடி சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அமைச்சர் ஜான்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
அமைச்சர்கள் மிரட்டுவதாக பெண் எம்எல்ஏ குற்றச்சாட்டு. சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ.
துணை தாசில்தார் பணியிடங்களுக்கான தேர்வு 101 மையங்களில் 37,000 பேர் எழுதினர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.